தங்கம் விலை: உலகில் வெட்டி எடுக்க இன்னும் எவ்வளவு தங்கம் பூமிக்கு அடியில் எஞ்சியுள்ளது? கோவிட்-19 நோய் தொற்று காரணமாக தங்கத்தின் முதலீடு செய்வதில் ஆர்வம் அதிகரித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் தங்கத்தின் விலை வரலாறு காணாத உச்சத்தை தொட்டது. இது ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $2000 வரை உயர்ந்தது. தங்க வியாபாரிகளால் தான் இந்த விலை உயர்வு முன்னெடுக்கப்பட்டது என்றாலும் மதிப்புமிக்க இந்த உலோகம் இன்னும் எவ்வளவு கிடைக்கும், இது எப்போது காலியாகும் என்ற கேள்வியும் எழுகிறது. முதலீட்டுக்கு உகந்ததாக தங்கம் உள்ளது. அந்தஸ்தை காட்டும் அடையாளமாக இருக்கிறது. பல எலக்ட்ரானிக் கருவிகளில் முக்கிய பாகங்களை செய்ய தங்கம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் அதன் வளர்ச்சிக்கு ஓர் எல்லை உள்ளது. தோண்டி எடுக்க இனி தங்கம் கிடையாது என்ற நிலை ஒரு நாள் நிச்சயம் வரப்போகிறது. உச்சத்தில் தங்கம் குறிப்பிட்ட ஓர் ஆண்டில் நாம் எவ்வளவு தங்கத்தை தோண்டி எடுத்திருக்கின்றோம் என்பதை குறிக்கும் வகையில் உச்சநிலை தங்கம் என்ற கோட்பாடு பற்றி நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஏற்கனவே உச்சபட்ச நிலையை நாம் எட்டிவிட்டோம் என்று சிலர் நம்புகின்றார்கள். 2019 ஆண்டில் சுரங்கங்களிலிருந்து 3631 டன்கள் அளவுக்கு தங்கம் வெட்டி எடுக்கப்பட்டுள்ளது. 2018 கிடைத்ததை விட இது 1% குறைவு என்று உலக தங்க கவுன்சில் தெரிவித்திருக்கிறது. 2008க்கு பிறகு கடந்த ஆண்டில்தான் உற்பத்தி குறைவு ஏற்பட்டிருக்கிறது. வரக்கூடிய ஆண்டுகளில் சுரங்கங்களில் கிடைக்கின்ற தங்கத்தின் அளவு குறையக்கூடும். இப்போதைய கையிருப்பு வளங்கள் குறையும் நிலையில் புதிய ஆதார வளம் கண்டுபிடிக்கப்படுவது அபூர்வமானதாகவே இருக்கிறது. அதாவது ஏற்கனவே அதிகபட்சமாக தங்கம் வெட்டியெடுக்கும் நிலையை நாம் எட்டிவிட்டோம், அது சற்று முன்னதாக நடந்திருக்கிறது என்று உலக தங்க கவுன்சில் செய்தி தொடர்பாளர் ஹன்னா தெரிவித்திருக்கிறார். உச்சபட்சமாக கிடைக்கும் நிலையை நாம் எட்டிவிட்டாலும் அதற்கடுத்த ஆண்டுகளில் பெருமளவு உற்பத்தி சரிவு இருக்காது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். மாறாக பல தசாப்த காலங்களில் படிப்படியாக நமக்கு கிடைக்கின்ற தங்கத்தின் அளவு குறைந்து கொண்டே போகும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றனர். சுரங்கத்தில் கிடைக்கும் தங்கம் குறித்த வரைபடத்தின் கோடு கிடைமட்டமாகிவிட்டது. அநேகமாக அது கீழ் நோக்கி திரும்பலாம். ஆனால் பெரிய அளவில் சரிவு இருக்காது என்று metalsdaily.com பணியாற்றுகின்ற நிபுணர் ரோஸ் கூறுகிறார். ஆகவே இன்னும் எவ்வளவு மிச்சம் இருக்கும், பூமிக்கு அடியில் இன்னும் எவ்வளவு தங்கம் மிச்சம் இருக்கும் என்பதை சுங்க நிறுவனங்கள் இரண்டு வழிகளில் கூறுகின்றார்கள். தங்கப் படிமங்கள். இப்போதைய தங்க விலையில் தோண்டி எடுப்பது பொருளாதார ரீதியில் சாத்தியமான வழிமுறை. ஆதார வளங்கள் மேலும் ஆய்வு செய்து கண்டறிந்து தோண்டி எடுக்கப்படுவது இது அதிகமான விலை கொண்டதாக இருக்கும். ஆதார வளங்களை காட்டிலும் தங்க படிமங்கள் எவ்வளவு இருக்கின்றன என்பதை எளிதாக கணக்கிட்டு விடலாம். ஆனால் அது எளிதான பணி கிடையாது. பூமிக்கடியில் இப்போது 50,000 டன்கள் அளவுக்கு தங்க படிமங்கள் இருக்கும் என்று மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்கா புவியியல் ஆய்வு நிறுவனம் கூறியிருக்கிறது. இதுவரை எடுக்கப்பட்டுள்ள 1,90,000 டன்கள் தங்கம் அளவுடன் ஒப்பிட்டால் இது கணக்கீடு மாறுபடலாம்.
தோராயமாக இந்த எண்களின் அடிப்படையில் பார்த்தால் இன்னும் 20% தங்கம் தோண்டி எடுக்கப்பட வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த இலக்கு மாறிக்கொண்டே இருக்காது. இப்போது பொருளாதார ரீதியில் லாபகரமானதாக இல்லாத சுரங்கங்களில் தங்கத்தை பிரித்தெடுக்க புதிய தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படலாம். பிக் டேட்டா, செயற்கை புலனறிதல், ஸ்மால் டேட்டா சுரங்கப்பணி ஆகியவை சமீபத்திய புதுமை நுட்பங்களாக உள்ளன. இவை நமக்கு அதிகபட்ச தங்கத்தை பிரித்து கொடுத்தது, செலவுகளை குறைக்க உதவி செய்திருக்கிறது. சில இடங்களில் ரோபோக்கள் ஏற்கனவே பயன்பாட்டுக்கு வந்துவிட்டன. சுரங்க தொழிலில் தரநிலைப்படுத்திய தொழில்நுட்பங்களை உருவாக்கும் முயற்சிகள் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மிகப்பெரிய ஆதார வளங்கள். வரலாற்றில் மிகப்பெரிய தனிப்பட்ட தங்க ஆதார வள இடமாக தென்னாப்பிரிக்காவில் உள்ள விட்வாட்டர்ஸ்ராண்ட் பேசின் பகுதி உள்ளது. இதுவரை தோண்டி எடுக்கப்பட்டதில் 30% தங்கம் அந்த பகுதியில் இருந்துதான் கிடைக்கப்பெறுகிறது. சீனாவின் ஆழமான எம்பானிங் சுரங்கம், ஆஸ்திரேலியாவில் சூப்பர் பிட் மற்றும் நியோமாண்ட் பாட்டிங்டன் சுரங்கங்கள், இந்தோனேஷியாவில் கிராஸ்பெர்க் சுரங்கம், அமெரிக்காவில் நெவாடா சுரங்கம் ஆகியவை மற்ற ஆதார வள மையங்களாக உள்ளன. அதிக தங்கச் சுரங்கங்கள் கொண்ட நாடாக இப்போது சீனா உள்ளது. கனடா, ரஷ்யா, பேரு ஆகிய நாடுகள் அதிக அளவில் தங்கம் உற்பத்தி செய்யும் நாடுகளாக உள்ளன. கம்பெனிகள் என்று பார்த்தால் நெவாடா தங்க சுரங்கங்களில் பெரும்பாலானவற்றை சொந்தமாக வைத்திருக்கும் பார்ரிக் கோல்ட் நிறுவனம்தான் உலகில் மிகப்பெரிய அளவில் தங்கம் உற்பத்தி செய்யும் நிறுவனமாக உள்ளது. இந்த நிறுவனம் ஆண்டுக்கு 3.5 மில்லியன் அவுன்ஸ் தங்கம் உற்பத்தி செய்கிறது. புதிய தங்கச் சுரங்கங்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படுகின்றன என்றாலும் பெருமளவில் தங்கப்படிமம் இருக்கும் பகுதிகள் அபூர்வமாகத்தான் தென்படுகின்றன என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இதன் விளைவாக பல தசாப்தங்களாக பயன்பாட்டில் இருந்து வருகின்ற பழைய சுரங்கங்களிலிருந்துதான் பெரும்பாலான தங்கம் உற்பத்தி கிடைக்கிறது. சுரங்கப்பணி கடினமானதா? பெரிய அளவில் சுரங்கப்பணி மேற்கொள்வது அதிக முதலீடு தேவைப்படும் தொழிலாக உள்ளது. நிறைய இயந்திரங்கள் தேவைப்படும். பூமிக்கடியில் பரந்த பகுதியில் சுரங்கம் அமைப்பதற்கு நிபுணர்களுடைய ஆலோசனை தேவை. இன்றைக்கு உலகின் சுரங்க செயல்பாடுகளில் 60% திறந்தவெளி சுரங்கங்களாக உள்ளன. மீதி உள்ளவை பூமிக்கடியிலான சுரங்கங்களாக உள்ளன. பெரிய அளவிலான குறைந்த செலவிலான சுரங்கங்களும் தென்னாப்பிரிக்காவில் உள்ளது போன்றே பழைய சுரங்கங்களும் ஏறத்தாழ தங்கம் கிடைக்காத நிலையை நெருங்கிவிட்டன என்று நார்மன் கூறுகிறார். மாறாக சீனாவில் உள்ள சிறிய தங்கச் சுரங்கங்களில் தங்கம் எடுப்பதற்கு அதிகம் செலவாகிறது என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். தங்கம் தோண்டுவதில் ஆய்வுக்கு உட்படுத்தாத சில பகுதிகள் உள்ளன. மேற்கு ஆப்பிரிக்கா போன்ற உலகில் அதிக ஸ்திரமற்ற பகுதிகளில் நம்பிக்கை தரக்கூடிய சில சுரங்கங்கள் இருப்பதாக கருதப்படுகிறது.
முன்னெப்போதும் இல்லாத உச்சங்கள் தங்கத்தின் விலை ஆகஸ்ட் மாதம் வானை தொட்டது என்றாலும் தங்கத்தை தோண்டி எடுக்கும் பணி அதிகரிப்பதாக அது அமையவில்லை. உண்மையிலேயே தங்கச் சுரங்க உற்பத்தியில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் காரணமாக தங்கத்தின் விலை பெரும்பாலும் மாறுபடுகிறது. இதில் தொடர்புடைய செயல்பாடுகளை கருத்தில் கொண்டு பார்த்தால் தங்கத்தின் விலை போன்ற புறக்காரணிகளுக்கு ஏற்ப சுரங்கப்பணி திட்டங்களை மாற்றுவதற்கு கால அவகாசம் தேவை என்று பிரான்ஸ்டேட்டர் கூறுகிறார். கோவிட்-19 கட்டுப்பாட்டு காலத்தில் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு தங்கத்தின் விலை உயர்ந்துள்ளது என்றாலும் தங்கம் தோண்டி எடுப்பது சிரமமானதாக இருந்தது. வைரஸ் பரவலை தடுக்கும் நோக்கில் சுரங்கங்கள் மூடப்பட்டன அல்லது பகுதியளவு மூடப்பட்டன. பொருளாதார நிச்சயத்தன்மை இல்லாத சூழ்நிலையில் தங்கத்தின் முதலீடு செய்வது நல்லது என நோய் தொற்று காலத்தின் முதலீட்டாளர்கள் கருதியதால் விலைகள் உயர்ந்தன. வழக்கத்துக்கு மாறாக வளங்கள் பூமிக்கடியில் எவ்வளவு தங்கம் இருக்கும் என்பதை கணக்கிடுவது கஷ்டம் என்றாலும் அது மட்டும்தான் ஒரே ஆதார வளம் என்பது கிடையாது. நிலவிலும் கூட தங்கம் இருக்கிறது. இருந்தாலும் அங்கு சுரங்கம் அமைத்து தங்கம் எடுத்து பூமிக்கு கொண்டு வருவதற்கான செலவு மிக அதிகமாக இருக்கும். அங்கே தங்கம் இருக்கிறது என்றாலும் அதை எடுத்துக்கொண்டு வருவது பொருளாதார ரீதியில் லாபகரமாக இருக்காது என்று விண்வெளி நிபுணர் ஜீனியாட் சுலிவான் கூறுகிறார். அந்த தங்கத்தை விற்பதன் மூலம் கிடைக்கின்ற தொகையை விட அதிக அளவில் செலவு செய்ய வேண்டியிருக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போல அண்டார்டிகாவில் சிறிதளவு தங்க படிமங்கள் உள்ளன. அங்கு நிலவுகின்ற அசாதாரண வானிலை காரணமாக அதை தோண்டி எடுப்பது பொருளாதார ரீதியில் சாத்தியமற்றதாக இருக்கிறது. பெருங்கடலின் தரைமட்டத்தில் தங்க படிமங்கள் சிதறி கிடக்கின்றன என்றாலும் அவற்றை சேகரிப்பதிலும் பொருளாதார ரீதியில் லாபகரமானதாக இருக்காது. கச்சா எண்ணெய் போன்ற புதுப்பிக்கத்தக்க தன்மை இல்லாத ஆதார வளங்கள் மறுசுழற்சி செய்யக்கூடியவை. தங்கம் அது போல கிடையாது. நாம் தோண்டி எடுக்காமல் போனாலும் தங்கம் இல்லாமல் போய்விடாது. செல்போன் போன்ற மின்னணு சாதனங்களின் உற்பத்தியில் பெருமளவு தங்கம் பயன்படுத்தப்படுகிறது. அவை பயன்பாட்டுக்கு பிறகு தூக்கி எறியக்கூடியவை. ஒரு செல்போனில் இருக்கின்ற தங்கத்தின் மதிப்பு சில பவுண்ட்ஸ்கள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. மின்னணு கழிவுகளிலிருந்து பிரித்தெடுக்கும் தங்கத்தை மறுசுழற்சி செய்வதற்கான முயற்சிகள் ஏற்கனவே தொடங்கிவிட்டன.